திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சீருலாவிய ஓதிமமான மாநடை மாமயில் சேய சாயல் கலாமதி முகமானார் தேனுலாவிய மாமொழி மேரு நேரிள மாமுலை சேலுலாவிய கூர்விழி குமிழ்நாசி தாருலாவிய நீள்குழல் வேயலாவிய தோழியர் சார்பிலே திருவேனை நின் அருளாலே சாம வேதியர் வானவர் ஓதி நாண்மலர் தூவிய தாளில் வீழ வினாமிக அருள்வாயே. காருலாவிய நீள்புன வேடர் மால்வரை மீதுரை காவல் மாதினொடாவல் செய் தனைவோனே காண ஆகம வேத புராண நூல் பல ஓதிய காரணா கருணாகர முருகோனே போருலாவிய சூரனை வாரி சேரழ வேல்விடு பூப சேவக மாமயில் மிசையோனே போதன் மாதவன் மாதுமை பாதியாதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளே.